வணக்கம், welcome to சுவை சிக்ஸ். இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா வெஜிடபிள் பிரியாணிங்க. வெஜிடபிள் பிரியாணி பார்க்கலாங்க. ரொம்ப அருமையாக இருந்தது, ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது. நெய் ஒரு ஸ்பூனுங்க, தேங்காய் எண்ணெய் ஒரு ரெண்டு ஸ்பூன் அந்த அளவுக்கு எடுத்துக்கிறோம். பிரியாணி மசாலாலாம் சேர்த்துக்கலாம். வெங்காயம், பச்சை மிளகா சேர்த்துக்கலாங்க. நான் வந்து சின்ன வெங்காயம் சேர்த்துவேன். தக்காளி சேர்த்துக்கலாம், இஞ்சி பூண்டு சேர்த்திக்கலாங்க. ஒவ்வொரு பொருள் சேர்த்தும் போது வதக்கிட்டே இருக்கணும். அதாவது மசாலா நல்லா வதங்கிடணுங்க. இப்போ வந்து கேரட் பீன் சேர்த்திக்கிறோம். இப்போ சோயா சேர்த்திக்கலாம். இப்போ பட்டாணி சேர்த்திக்கலாம். எங்கள் வீட்டில் இந்த மாதிரி வெஜிடபிள் பிரியாணியே மட்டன் பிரியாணி, சிக்கன் பிரியாணி அளவுக்கு டேஸ்ட்டாக செய்வாங்க. இந்த காய்கறிக்கு தேவையான உப்பு மட்டும் சேர்த்திக்கிறோம். பிரியாணி மசாலா இல்லைன்னா மல்லித்தூள், மிளகாத்தூள் சேர்த்திக்கலாம். இப்போ தயிர் சேர்த்திக்கிறோம். தயிர் ஒரு கரண்டி சேர்த்திக்கிறோம். பிரியாணி மசாலா ஒரு ரெண்டு ஸ்பூன் சேர்த்திக்கலாங்க. மஞ்சத்தூள் கொஞ்சமாக சேர்த்திக்கிறோம். மஞ்சத்தூள் வந்து ஆப்ஷனலுங்க, சேர்த்துலனாலும் கலர் வந்துடும். கறி மசாலா வந்து ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இது வந்து எதுக்குன்னா டேஸ்ட் கொடுக்கறதுக்காக. கரம் மசாலா இருந்துச்சுன்னா கறி மசாலா சேர்த்தணுங்கிறது இல்லைங்க. மல்லித்தழை இருந்தால் சேர்த்திக்கங்க. சீரக சம்பா அரிசியில் செஞ்சாதாங்க டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். பாஸ்மதி ரைஸ்லேயே செய்யலாம். தண்ணி வந்து ஒரு டம்ளருக்கு ரெண்டு ரெண்டே கால் டம்ளர் சேர்த்துவாங்க. ஏன்னா எங்கள் அரிசி பழைய அரிசி. நல்லா உதிரி உதிரியாக வேணா ரெண்டு விசில் ஒன்றும், கொஞ்சம் நல்லா சேர்ந்து இருக்கட்டும் அப்படின்னா மூணு விசில் ஒன்றும். புது அரிசியாக இருந்துச்சுன்னா ஒரு டம்ளருக்கு ஒன்றரை டம்ளர் தண்ணி ஊற்றினாவே போதுங்க. மெயினாக பழைய அரிசியாக வாங்கினீங்கன்னா பிரியாணி ரொம்ப சூப்பராக இருக்கும், நிறையாவும் கிடைக்கும். அட்டகாசமாக ரெடி ஆயிடுச்சுங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், வீடே மணக்கும். Thank you.